வணக்கம். இது Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் அடுத்தடுத்து வெளிவரும் உடலங்கள், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் பல்கலையில் செஞ்சோலை படுகொலை நினைவேந்தல்கள். ராஜபக்ச குடும்பத்தை போல் அனுர அணியும் விரட்டி அடிக்கப்படும், சஜித் தரப்பு பகிரங்கம். பிரதமர் பதவியில் மாற்றம் காரணம் கூறும் மொட்டுக்கட்சி. பேராதனை பல்கலைக்கழக மைதானத்தில் குழப்பநிலை, இடைநிறுத்தப்பட்ட போட்டிகள். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அனுர எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. மன்னார் போராட்டத்தை கைவிடுவதா இல்லையா, போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியே இறுதி முடிவு.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மேலதிகமாக எட்டு வாரங்கள் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
குறித்த பகுதியில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் காணப்படுவதால் மேலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள எட்டு வார காலப்பகுதி தேவைப்படுவதாக மன்றில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் கடந்த ஆறாம் தேதி வரை முப்பத்தி இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் தற்போது பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவற்றின் மூன்றாம் பகுதி பணிகள் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாக, இருபதாம் திகதி மேலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக, பகுதிகளில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேலும் மனித புதைகுழிகள் இருப்பதற்கான சான்றுகள் காணப்படுவதால் தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ள காலப்பகுதிக்கு மேலதிகமாக மேலும் எட்டு வார காலப்பகுதி தேவைப்படுவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதற்கான பாதீடுகளை தயாரித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் மன்று கட்டளையிட்டுள்ளது. அதேவேளை கடந்த ஆறாம் தேதி வரை கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்றி நாற்பத்தி ஏழு எண்புக்கூடு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்த நிலையில் நூற்றி முப்பத்தி மூன்று எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செஞ்சோலை படுகொலையின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவேந்தல்கள் பல்வேறு பகுதிகளில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழ் பல்கலைக்கழக பிரதான வளாகத்தில் அமைந்துள்ள சுற்றுவட்டத்தில் நினைவேந்தல் நிகழ்வு நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
ராஜபக்ச குடும்பத்தைப் போலே தற்போது பொய்களாலேயே ஆட்சி செய்யும் அனுர அணியும் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிக்கப்படும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
கடந்த பத்து மாதங்களாக பொய்களாலேயே தேசிய மக்கள் சக்தி நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் தற்போது தேசிய மக்கள் சக்திக்கும் ஜேவிபிக்கும் இடையில் கடுமையான முரண்பாடுகள் தோற்றம் பெற்றுள்ளன. சிச்சியின் செய்மதி விவகாரத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் முரண்பட்ட கருத்துக்களை கூறியதால் அவை பகிரங்கமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இது சமூகத்தில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ளதால் முதலீட்டு சபையின் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வசந்த சமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். அந்த அதிகாரிகள் தவறான தகவல்களை வழங்கியிருந்தாலும் பிரதமரே சரியான தகவல் என்பது என்பதையும் தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும். ஆனால் தற்போது வசந்த சமரசிங்கவே அதனை செய்து கொண்டிருக்கின்றார். எனினும் அவருக்கு இன்னும் இது குறித்த தெளிவு இல்லை. அவ்வாறான சர்ச்சைகளுக்கு மத்தியில் மறுபுறம் மனித படுகொலைகளில் ஈடுபட்டு வரும் பாதாள உலக குழுவும் தலை தூக்கியுள்ளது. நாளாந்தம் துப்பாக்கி சூடுகளால் உயிர் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி வெளிநாடுகளுக்கு செல்லும் போது இவரே பதில் பாதுகாப்பு அமைச்சராக செயற்படுவார். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் விசாரணைகள் பக்கச்சார்பின்றி முன்னெடுக்கப்படும் என்று எவ்வாறு நம்புவது? பதவி விலக்காவிட்டால் அவருக்கு வேறொரு அமைச்சை வழங்குவதற்கேனும் ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. எனவே நம்பிக்கையில்லா பிரேரணையை நிறைவேற்றுவதற்கான சகல முயற்சிகளையும் நாம் முன்னெடுப்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
வெளியக அழுத்தம் காரணமாகவே பிரதமர் பதவிக்கு ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டார். எனவே அந்த பதவியில் மாற்றம் வராது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்சவினால் விண்ணிற்குள் செலுத்தப்பட்ட சுப்ரீம் ஜெட் என்ற செய்மதி தொடர்பில் பிரதமர் ஹரிணி தெரிவித்த கருத்துக்கள் அரசியல் பரப்பில் சர்ச்சையான நிலைமையை தோற்றுவித்துள்ளன. பிரதமருடைய இந்த கருத்தினால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்குள் உள்ளாக மோதல் அதிகரித்து வருவதாக எதிர்க்கட்சிகள் பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் பிரதமர் பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்தும் முடிவுக்கு அனுர அரசு செல்லாது என சஞ்சீவ் எதிரிமான தெரிவித்துள்ளார். சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் மாற்றம் நிகழாது, ஏனெனில் வெளியக அழுத்தத்தின் பிரகாரம் வழங்கப்பட்ட நியமனம் அது என பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ் எதிரிமான குறிப்பிட்டுள்ளார்.
மத்திய மாகாண பாடசாலைகள் விளையாட்டுப் போட்டியின் போது ஏற்பட்ட வன்முறை காரணமாக போட்டியொன்று இடையிலேயே நிறுத்தப்பட்டுள்ளது.
பேராதனை பல்கலைக்கழக ஹொக்கி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற வித்தியார்த்த கல்லூரி மற்றும் மாத்தளை புனித தோமஸ் கல்லூரி ஆகியவற்றுக்கு இடையிலான பத்தொன்பது வயதிற்குட்பட்ட ஹொக்கி இறுதிப் போட்டி இடையில் நிறுத்தப்பட்டது. இதன்போது மாத்தளை புனித தோமஸ் அணியின் வீரர்கள் மற்றைய அணி வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். வித்தியார்த்த கல்லூரியின் மாணவர்கள் ஆட்டத்தில் பன்னிரண்டாவது நிமிடத்தில் கோலொன்றை பெற்றதன் பின்னர் புனித தோமஸ் அணி வீரர்கள் எதிரி வீரர்களை தாக்கியதாக முறைப்பாடுள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு வீரர்கள் படுகாயமடைந்து பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மாநகர சபை தேர்தல் விரைவாக நடத்த வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் உறுதியளித்துள்ளோம். நீதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடாத்துவதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவோம். கடந்த ஒன்பது மாத காலங்களுக்குள் மூன்று தேர்தல்களை சிறந்த முறையில் நடத்தினோம். மாகாண சபை தேர்தல் முறையில் காணப்படும் சிக்கல்களால் ஆணைக்குழுவினால் தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியாத தடை காணப்படுகின்றது. தேர்தல் முறைமை திருத்தம் தொடர்பில் பாராளுமன்ற தெரிவுக்குழுக்கள் மற்றும் ஜனாதிபதி ஆணைக்குழுக்களில் பல பரிந்துரைகள் முன்வைத்துள்ளோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்று ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துகின்றமை வரவேற்கத்தக்க ஒன்றாகும்.
மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது தற்காலிகமாக கைவிடுவதா என்பது குறித்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றவர்களுடன் கலந்துரையாடி முடிவு எடுக்கப்படும் என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் அடைந்திருக்கிற இந்த அது சில மாற்றங்களோடு கூடிய ஒரு முடிவுக்கு எவ்வாறான செயற்பாடுகள் அமையும் என்பதை அடிப்படையாக கொண்ட ஒரு கடிதத்தினை எங்களுடைய அரசு அதிபரிடம் ஜனாதிபதி அவர்கள் எரிசக்தி அமைச்சர் வழியாக அவருடைய அமைச்சு வழியாக அதை அனுப்பி வைத்திருக்கிறார். அதில் பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. நேற்று கதைக்கப்பட்ட எல்லா விடயங்களும் அதில் கருத்தில் அந்த கடிதத்தில் விவரமாக கூறப்பட்டிருப்பதனால தங்களுடைய ஒரு மாத செயற்பாடுகள் எவ்வாறு அமையும், அதற்கான ஒத்துழைப்பை தருமாறும் அவர் இதில் கேட்டிருக்கின்றார். ஆகவே அதற்கு இந்த செயற்பாடு அனைத்தையும் கவனிக்கின்ற முழு பொறுப்பு எங்களுடைய கௌரவத்துக்குரிய மாவட்டத்து உதவி அரசாங்க அதி உதவி மாவட்டத்தினுடைய அரசு அதிபர்கள் ஏற்றுக்கொள்வார். அத்தோடு சில அதிகாரிகளும் அவரோடு சேர்ந்து அதனை நடைமுறைப்படுத்த தங்களுடைய இசைவை தந்திருக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இனி தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் எப்படி நடைபெறும் என்பதை எங்களுடைய மக்களோடு கலந்துரையாடி இன்னும் சில மணித்தியாலங்களிலே அதை பற்றிய முடிவுகள் அறிவிக்கப்படும் என்பதை உங்களுக்கு அறிய தருகிறேன்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் அடுத்தடுத்து வெளிவரும் உடலங்கள், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழ் பல்கலையில் செஞ்சோலை படுகொலை நினைவேந்தல்கள். ராஜபக்ச குடும்பத்தை போல் அனுர அணியும் விரட்டி அடிக்கப்படும், சஜித் தரப்பு பகிரங்கம். பிரதமர் பதவியில் மாற்றம் காரணம் கூறும் மொட்டுக்கட்சி. பேராதனை பல்கலைக்கழக மைதானத்தில் குழப்பநிலை, இடைநிறுத்தப்பட்ட போட்டிகள். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அனுர எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. மன்னார் போராட்டத்தை கைவிடுவதா இல்லையா, போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடியே இறுதி முடிவு.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.